வணக்கம் மக்களே, உங்கள் ஆடு மாடுகளுக்கு தீவனமாக நெய்ப்பீரக புல்லை வந்து கொடுத்துட்ருக்கீங்களா? இந்த பதிவு உங்களுக்கு தான். இந்த நெய்ப்பீரக தீவனங்களை நம்ம வந்து கொடுக்கும் பொழுது ஆடு மாடுகளுக்கு வந்து Calcium குறைபாடு வருதுன்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். மாடுகள் வந்து ஆடு மாடுகள் வந்து சனை பிடிக்காமல் போகுது, அந்த மாதிரி பிரச்சனைகள் சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுக்கான காரணம் என்ன, இதுக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் கீழே பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்துலேயே வந்து ஜாயின் ஒரு ஐக்கான் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இருபத்தொம்பது ரூபா சார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும் மாதத்துக்கு. நீங்கள் யாராவது நம்ம சேனலில் போகிற கண்டென்ட்லாம் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சு, நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த ஜாயின் பண்ணி கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நெய்ப்பீர் ரக தீவனங்களை விவசாயிகள் ஏன் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, மற்ற தீவனங்களை கம்பேர் பண்ணும்பொழுது இதோட மகசூல் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். நம்ம மற்ற தீவனங்கள் நம்ம வந்து நிறைய இடத்துல போட்டு நம்ம அந்த இடத்துல இருந்து கட்டுறதுக்கும் இந்த தீவனத்தை வந்து ஒரு கொஞ்சம் இடத்துல போட்டு நம்ம அடுத்து வந்து கட்டுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு ரெண்டு மாடு இருக்குது அப்படின்னா நம்ம ரெண்டு தூரம் எடுத்துகிட்டு போனாலே போதும், நமக்கு வந்து ஆடு மாடுகள் வயிறு நம்புற அளவுக்கு நமக்கு வந்து தீவனம் வந்து கிடைச்சிரும். ஸோ அந்த ஒரு காரணத்தினால தான் விவசாயிகள் வந்து இந்த தீவனத்தை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஒரு டக்குன்னு வந்து ஆடு வைத்து நப்பணும் அப்படின்னு நினச்சாலுமே இந்த தீவனம் வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். ஸோ அதனால தான் விவசாயிகள் வந்து இந்த நெய்ப்பீர் ரக புல்லை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த நெய்ப்பீர் ரக புல்ல என்னென்ன ரகங்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். Super Napier, red naipier, குட்டை naipier, five G Napier அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஏதோ ஒன்று வந்திருக்கு. அது எல்லாமே நெய்ப்பியரில் வரும். இது கூடவே சேர்த்து கம்பு நெய்ப்பியர்னு சொல்லப்படுற Co one, Co two, Co three, Co four, Co five, Co six இது எல்லாமே வந்து நெய்ப்பியர் ரக புல்ல தான் வரும். இந்த கம்பு நெய்ப்பியரில் என்ன வித்தியாசங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கம்புக்கும் நெய்ப்பியர் புல்லுக்கும் உள்ள கிராஸ் தான் வந்து இந்த கம்பு நெய்ப்பியர்னு சொல்கிறது. இதில் ஒவ்வொரு ஜென்ரேஷன் சொல்லுவாங்க. கோ ஒன்னுங்கிறது ஒரு ஜென்ரேஷன், கோ டூங்கிறது ஒரு ஜென்ரேஷன், அது மாதிரி co6 வரைக்கும் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நெய்ப்பியர் ரகத்தில் தாங்க வரும். இந்த நெய்ப்பியர் ரக தீவனங்களை ஆடு மாடுகள் கொடுக்கும் பொழுது ஏன் Calcium குறைபாடு வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்த நெய்ப்பியர் ரக புல்ல வந்து ஒரு ரசாயனம் இருக்குது, அதுதான் வந்து ஆக்சலேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆக்சலேட் இருக்கிற ரசாயனத்தோடு இருக்கிற இந்த புல்லை வந்து நம்ம தொடர்ந்து ஆடு மாடுகளுக்கு வந்து தீவனமாக கொடுக்கும் பொழுது அந்த தீவனம் வந்து ஜீரணமாகி ரத்தத்தில் போய் ஆக்சலேட் வந்து கலந்துரும். இந்த ஆக்சலேட் போய் கலந்தோன்னு என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ரத்தத்தில் இருக்கிற கால்சியமோட சேர்ந்து கால்சியம் ஆக்சலேட்டாக சேர்ந்துரும். சேர்ந்து கழிவுகளாக வெளியே வரும். உதாரணத்துக்கு பார்த்தோம்னா சாணி வழியாவோ யூரின் வழியாவோ இல்லை பால் வழியாவோ அதை வந்து அந்த கால்சியம் ஆக்சலேட்டை வெளியே தள்ளிடும். இது மூலியமாக என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ரத்தத்தில் இருக்கிற கால்சியமோட அளவு வந்து அப்படியே படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வரும். நம்ம தொடர்ந்து இந்த தீவனங்கள் வந்து கொடுத்துட்டு இருக்கும் பொழுது. அதுக்கு அடுத்த விஷயமா ஒரு மாடு வந்து கண்ணு போடுது இல்லை ஆடு வந்து குட்டி போடுது அப்படின்னா அந்த சமயங்களில் கொஞ்சம் ரத்தமும் லாஸ் ஆகும். ரத்தம் லாஸ் ஆகும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அந்த இடத்த வந்து கால்சியமோட அளவு வந்து ரொம்பவே கம்மியாயிடும். அதனால தான் ஆடு மாடுகள் வந்து குட்டி போட்ட உடனே நான் வந்து எந்திரிக்க மாட்டேங்குது, Calcium குறைபாடு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டாக்டர் கூப்பிட்டு வைத்தியம் பார்க்குற நிலைமைக்கு வந்துடுது. அந்த Calcium குறைபாடுக்கு இந்த நெய்ப்பீரக புல்லை வந்து கொடுக்கறதும் ஒரு காரணமாக இருக்குங்க. இது இந்த நெய்ப்பிரக புல்லு கொடுக்கறதுனால ஏன் செனை பிடிக்க மாட்டேங்குது அப்படிங்கிற விஷயங்களும் பார்த்துடலாங்க. இந்த நெய்ப்பிரக புல்லை வந்து முன்னாடியே பார்த்துருப்போம். இதோட ஈல்டு வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும் மற்ற தீவனங்கள் வந்து கம்பேர் பண்ணும்பொழுது. இதனால விவசாயிகள் என்ன தப்பு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு வேளை இந்த தீவனங்கள் கொடுக்கறதுக்கு பதிலாக மூணு வேளையும் இந்த தீவனத்தையே வந்து வெட்டி வெட்டி கொடுக்குறாங்க. ஏன்னா இதுதான் நிறைய இருக்குது, இதை நம்ம வெட்டி போட்டோம்னாலே போதும், ஆடு மாடுகளுக்கு வந்து வயிறு நம்பிடும், அதுக்கு தேவையான தீவனத்தை நம்ம வந்து கொடுத்துட்டோம் அப்படிங்கிற நம்பிக்கையில் என்ன பண்ணுறாங்கன்னா மூணு வேளைக்கும் இந்த நெய்ப்பிரக புல்லையே வந்து வெட்டி வெட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது மாதிரி அவங்க கொடுக்கறதுனால என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஆடு மாடுகளுக்கு தேவையான சத்துக்கள் வந்து கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அதனால் வந்து அதுக்கு தேவையான சத்துக்கள் இல்லாதனால செனை பிடிக்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இதுவும் ஒரு காரணமாக வந்து சொல்கிறாங்க. நம்ம முன்னாடி வந்து ரெண்டு பிரச்சனைகள் வந்து பார்த்துருப்போம். அதாவது ஒன்று வந்து Calcium குறைபாடு, இன்னொன்று வந்து செனை பிடிக்காமல் போகிறது. இதுக்கான தீர்வு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல வந்து நம்ம Calcium குறைபாடு வராமல் எப்படி தடுக்கலாம் இந்த தீவனங்கள் கொடுக்கும்போது அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல் தீர்வு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்த நெய்ப்பிரக புல் வந்து எதாக இருந்தாலும் அது வந்து ஒரு நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது நாள் ஆனதுக்கப்புறம் நல்லா முத்த விட்டு நம்ம வெட்டினோம் அப்படின்னா அந்த தீவனத்தில் வந்து ஆக்சிலேட்டோட அளவு வந்து கம்மியாக இருக்கும். இதே வந்து ஒரு இருபது நாள் முப்பது நாள் பயிராக நம்ம வந்து வெட்டும் பொழுது அதோட ஆக்சிலேட் அளவு வந்து ரெண்டு பர்சன்ட்லேருந்து மூணு பர்சன்ட் விட அதிகமாக இருக்கும். அதனால தான் Calcium குறைபாடு வருது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே வந்து கொஞ்ச நாள் முத்த விட்டு ஐம்பதுலேருந்து அறுபது நாள் நல்லா முத்த விட்டதுக்கு அப்புறமா நீங்கள் அறுத்து ஆடு மாடுகள் வந்து தீவனமாக கொடுக்கும் பொழுது அதில் வந்து ஆக்சிலேட் அளவு வந்து ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட்டுக்கு ரொம்பவே கம்மியாக இருக்கிறதுனால இந்த Calcium குறைபாடு வராமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கான ப்ரூஃபாக வந்து இதை பற்றி வந்து நிறைய வந்து ரிசர்ச்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த ஆர்டிக்கலை உங்களுக்கு நான் டிஸ்பிளே பண்ணுறேன். அதில் என்ன போட்டிருக்காங்க அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துக்கோங்க. இல்லை நீங்கள் அந்த வெப்சைட்லேயே போய் பார்க்கணும்னு நினச்சிங்கனாலும் அந்த வெப்சைட்டோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் போய் அதை போய் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடியா கிடைக்குங்க. இது ரெண்டாவது தீர்வு என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த நெய்ப்பிரக புல்லையே வந்து வெட்டி நல்லா சாஃப் கட்டில் வந்து நல்லா வெட்டி நம்ம வந்து சாக்கு பிடிச்சி காற்று போகாத அளவுக்கு சைலேஜ் பண்ணி எப்படி ரெடி பண்ணுவோமோ அதே மாதிரி இதை நம்ம ரெடி பண்ணோம் அப்படின்னா அதில் இருக்க ஆக்சிலேட்டோட அளவு வந்து நம்ம வந்து கம்மி பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ஒரு ஆர்டிகல் இருக்குது. அதை பற்றி ஒரு ரிசர்ச் பண்ணி ஒரு பேப்பர் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அந்த பேப்பரையும் நான் வந்து டிஸ்பிளேல காட்டுறேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதை வந்து சைலேஜாக ரெடி பண்ணி ஒரு முப்பதுலேருந்து நாற்பது நாள் அறுபது நாள் ஆகுது அப்படின்னா அதோட ஆக்சிலேட்டோட அளவு வந்து படிப்படியாக கம்மியாகிட்டே வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ இது மூலியமா நம்மகிட்ட இருக்க இந்த நெய்ப்பேர் ரக புல்லையும் வந்து சைலேஜ் மாதிரி நம்ம ரெடி பண்ணி நம்ம ஆடு மாடுகள் கொடுக்கும் பொழுது அதில் உள்ள ஆக்சிலேட்டோட அளவு வந்து ரொம்பவே கம்மியாகிறதுனால Calcium குறைபாடு வராமல் நம்ம வந்து தவிர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மூணாவதாக என்ன ரிசர்ச் பண்ணியிருக்காங்க இந்த நெய்ப்பேர் புல்லை வச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, எட்டு செம்மறி ஆடு எடுத்துக்கிறாங்க. ரெண்டு பேட்சை பிரிச்சுருக்காங்க, நாலு நாலு ஆடா. இந்த ஆடுகளுக்கு வந்து ஒரு நாலு ஆடுகளுக்கு வந்து இந்த Calcium அதாவது சுண்ணாம்பு தண்ணியை வந்து உரமாக கொடுத்து ஒரு நெய்ப்பேர் புல்லை வளர்க்குறாங்க. அதை வந்து தீவனமாக கொடுக்குறாங்க. இன்னும் நாலு ஆடுகளுக்கு வந்து நார்மலாக வந்து நெய்ப்பேர் புல் நார்மலாக எப்படி வளர்த்துவோமோ அது மாதிரி வளர்த்து அந்த நெய்ப்பேர் புல்லை வெட்டி தீவனமாக கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபைனலாக அவங்க வந்து செக் பண்ணி அவங்க ரிசல்ட் செக் பண்ணும்பொழுது இந்த சுண்ணாம்பு தண்ணி வந்து உரமாக கொடுத்த நெய்ப்பேர் புல்லு கொடுத்து வளர்த்த ஆடுகளோட ரத்தத்தில் வந்து கால்சியமோட அளவு வந்து சரியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நெய்ப்பேர் புல்லை வந்து எதுவுமே சுண்ணாம்பு தண்ணியை வந்து உரமாக கொடுக்காம இருந்த ஒரு ஒரு பேட்ச் இருக்குல்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா கால்சியமோட அளவு வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஃபைனலாக இவங்க ரிசல்ட் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த மாதிரி நம்ம வந்து உரம் கொடுக்கறதுனால பெரிய ஒரு டிஃப்ரென்ஸ் எதுவும் எங்களுக்கு வந்து தெரியல. இதை ஃபர்தராக நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இன்னும் வந்து தொடர்ந்து நாங்கள் ரிசர்ச் பண்ணால் தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது மூலியமாக நாம் ஃபாலோ பண்ண முடியுது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒன்று வந்து நம்ம வந்து நல்லா தீவனத்தை வந்து இந்த சூப்பர் நெய்ப்பீரோ இல்லை ரெட் நெய்ப்பீரோ இல்லை வந்து குட்டை நெய்ப்பீரோ இல்லை கம்பு நெய்ப்பீரோ எந்த நெய்ப்பீராக இருந்தாலும் அதை வந்து நல்லா முத்த விட்டு நம்ம அதுக்கப்புறம் வெட்டி நம்ம ஆடு மாடுகளுக்கு வந்து தீவனமாக கொடுத்தோம் அப்படின்னா இந்த Calcium குறைபாடு வரதுலேருந்து நம்ம அதிகமாக தவிர்க்கலாங்க. இது நிறைய விவசாயிகளுக்கு வந்து தெரியல. ஸோ அதனால தான் இந்த வீடியோ நம்ம வந்து மேக் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக பண்ணுவோங்க. அதுக்கு அடுத்த விஷயமா நம்ம வந்து சைலேஜை ரெடி பண்ணி ஒரு பேக்கில் வச்சு காற்று ஃபுல்லாக எடுத்துட்டு அதை வந்து நல்லா கொஞ்சம் நொதிக்க வச்சு நம்ம ஆடு மாடுகளுக்கு வந்து தீவனமாக கொடுக்கும் பொழுது அதில் உள்ள ஆக்சிலேட்டோட அளவு வந்து கம்மியாகுது. இது மூலியமா ஆடு மாடுகளுக்கு வந்து கால்சியம் குறைபாடு இல்லாமல் நம்ம வந்து பண்ணலாங்க. சரிங்களா? இது வந்து ஆடு மாடுகளுக்கு வந்து கால்சியம் குறைபாடு ஏற்படுத்தாமல் இருக்கணும். இந்த நெய்ப்பேர் புல்லு புல்லு கொடுக்கறதுனால கால்சியம் குறைபாடு வரக்கூடாது அப்படின்னு நினச்சோம்னா இந்த ஐடியாஸ் வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்ததாக இந்த சினை பிடிக்காமல் போகிறதுக்கான ரெமெடி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் இந்த தீவனத்தை வந்து குடிக்கிறீங்க, அதாவது நெய்ப்பேராக இருக்கும், ஏதாவது நெய்ப்பேர் புல்லை எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு சில விவசாயிகள் என்ன நினைக்கிறாங்கன்னா, super naipier ஒரு வேலை கொடுக்குறாங்க, co6 ஒரு வேலை கொடுக்குறாங்க. நீங்கள் கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொடுக்குறது ரெண்டுமே வந்து நெய்ப்பேர் தான். ஸோ அதனால் என்ன பண்ணுங்க அப்படின்னா, இது வந்து இது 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 வந்து டிஃப்ரென்ஸ் கிடையாது. நீங்கள் வந்து டிஃப்ரென்ஸாக நீங்கள் வந்து தீவனங்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, காலையில் ஒரு நெய்ப்பேர் புல் கொடுக்குறீங்களா, அது super naipier ஆகட்டும், Red naipier ஆகட்டும், குட்டை நெய்ப்பேராக இருக்கட்டும், இல்லை ஃபைவ் ஜி நெய்ப்பேராக இருக்கட்டும், இல்லை கம்பு நெய்ப்பேராக இருக்கட்டும், எந்த நெய்ப்பேர் வேணாலும் இருக்கட்டும். ஸோ இது காலையில் கொடுக்குறீங்கன்னா மதிய வேலைகளில் நம்ம நாடு சொல்ல தட்டு, இல்லைன்னா கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைனு, இல்லை கடலைக்கொடி, இது மாதிரி மாற்றி மாற்றி நம்ம தீவனங்களை கலந்து கொடுக்கும் பொழுது ஆடு மாடுகளுக்கு தேவையான சத்துக்கள் வந்து கிடைச்சிடும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து மேய்ச்சலுக்கு கொண்டு போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அது வந்து பிரச்சனை இருக்காது. ஆடு மாடுகள் அதுக்கு தேவையான தீவனங்களை வந்து அதை எடுத்துக்கோங்க. ஸோ இது மாதிரி நம்ம வந்து ஒரு கொட்டகையில் வச்சு அரைச்சி நம்ம வந்து ஒரு தீவனங்களை நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம், இல்லை கட்டி வந்து தீவனங்கள் போட்டுட்ருக்கோம் அப்படின்னா நாம தான் வெரைட்டி கொடுக்கணும். ஆடு மாடுகள் போய் தேடி சாப்பிட முடியாது, நாம தான் கொடுத்துட்ருக்கோம். அப்போ வந்து இந்த super naipier ஒரு வேலை ஒரு வேலை கொடுத்துட்டேன், co6 ஒரு வேலை கொடுத்துட்டேன், நான் மாற்றி மாற்றி தான் கொடுக்குறேன், ஆனால் எனக்கு இந்த பிரச்சனை வருது அப்படின்னு நினச்சிங்கன்னா அது நீங்கள் நினைக்கிறதுலாம் தப்பு இருக்குது. அது ரெண்டுமே வந்து நெய்ப்பேர் ரக புல்லு தான். ஸோ அதனால் நீங்கள் தீவனங்களை வந்து கலவையாக நீங்கள் கலந்து கொடுக்கும் பொழுது ஆடு மாடுகளுக்கு வந்து சற்று ப சத்து பற்றாக்குறை இல்லாமல் உங்களுக்கு வந்து சனை பிடிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த பதிவில் உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும், எதனால் வந்து இந்த மாதிரி நெய்ப்பேர் ரக புல்லு கொடுக்கும் பொழுது செனை பிடிக்காமல் போகுது, கால்சியம் குறைபாடு வருது அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு வந்து மேக்ஸிமம் யாரும் வந்து வீடியோ போடல, இது வந்து கண்டிப்பாக வந்து விவசாயிகளுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேப்பர் எடுத்து படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வீடியோ போட்டிருக்கேன். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, ஏதாவது நான் சொன்னது தப்பு இருக்குது அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோ உங்களுக்கு திருத்தி நான் ஒரு வீடியோவை நான் வந்து பப்ளிஷ் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புறேன். நான் முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம சேனலை நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ண நினச்சிங்கன்னா பக்கத்தில் ஜாயின் பட்டன் இருக்கும், ஜாயின் பண்ணி நம்ம சேனலில் ஒரு மெம்பர் ஆகிக்கோங்க. நன்றி, வணக்கம்.